ஆடும் பரிவேல நிசேவல பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே புல்லாச இத சல்லாப வினோதனும் நீ ல்லாம என்ன எழுந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவிழ் நான் மறையோ யானோ மனமோ எனாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வழிபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தொழைப்பட்டழியத்தகுமோ தகுமோ கிழைப்பட்டழு சூர்வு ரூங்கிரியும் தொழைபட்டுருவத்தொடுவேளவனே மகமாயை கழிந்திடவல்ல பிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே அகம் மாடை மடந்தயர் நயரும் சகமாயுள் நின்று தயங்குவதே திடியான மனோ சிலை மீதுன தால் அண்ணியார அரவிந்த மரும்புமதோ பொனியா வள்ளி பதம் பொனியும் தணியாதி மூகதயா பரனே கேடுவாய் மனனேகதிக்குள் கரவா திடுவாய்icide வடிவேள்்ுரை தாள் நிनைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவயுமே அமரும் பதி கீழகமாம் என இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானபனாசகனே மற்றூர் குழல் மங்கையன் மையல் வளை பட்டூசல் படும் பரி தட்டூடரவில் செயல தெரியும் நெட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலப தேர் மாமிசை வந்து திரப்படுவாய் தார்மார்பலாரி தலாரியனும் சூர் மாமடிய தொடுவேளவனே